ஒரு 10 சதுரம் இருந்துச்சு இங்கே பின்னாடி பள்ளிக்கூடத்தில் சுவத்தில். அதில் வந்து கல்வி உடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் இருக்கக்கூடிய 10 திருக்குறள்களையும் அதில் எழுதி அர்த்தத்தோடு எழுதி ரமேஷ் சார் அவருடைய பொருளுதவியில் அதை சிறப்பாக எழுதி வச்சுருக்கோம். எழுதின பிறகு பள்ளிக்கூடத்து சார்பாக ஒரு போட்டி ஒன்று அறிவித்தோம். அது என்ன போட்டின்னா, அந்த 10 திருக்குறளையும் பொருளோட தப்பு இல்லாமல் சொன்னாங்கன்னாக்க 100 ரூபாய் பரிசு, எத்தனை பேர் சொன்னாலும் அப்படின்னு சொல்லி. அதை வந்து நேற்று இந்த பையன் சொல்லிட்டாப்புல, ஹரிங்கிற பையன் நேற்றே வந்து 10 குறளையும் சொல்லிட்டாங்க. பள்ளியின் சார்பாக நான் 100 ரூபா தான் கொடுக்க போனால் அதுக்குள்ளே டீச்சர்ஸ் எல்லாருமே 200 100ன்னு போட்டு அவனுக்கு கிட்டத்தட்ட ஒரு 700 ரூபா அன்னைக்கு நேற்று காலையிலேயே அவனுக்கு பரிசு வழங்கப்பட்டது.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. பொருள்: தெளிவாக கற்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. பொருள்: எண்ணும் எழுத்தும் வாழும் உயிர்க்குக் கண் போன்றவை. கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். கற்றோர் கண்கள் உடையவர். கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண்கள் உடையவர். உவப்ப தலைகூடி உள்ளம் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். பொருள்: உள்ளம் நெகிழ மனம் மகிழும்படி பேசுவதே புலவர் தொழில். உடையார்முன் இல்லார்போல் இயைகற்றும் கடையாரே கல்லாதவர். பொருள்: பணிவுடன் கற்பவரே கற்றவர், மற்றவரெல்லாம் கல்லாதவர். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கட்டணை தூறும் அறிவு. பொருள்: கேணி ஊற்று நீர் போல தொடர்ந்து கற்றால் அறிவு பெருகும். யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. கற்காமல் இல்லாமல் இறக்கும் வரை கற்றால் ஊரும் நாடும் உன்வசமாகும். ஒருமைக்கண் தாம் கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமாப் புடைத்து. ஒரு பிறவியில் கற்ற கல்வி ஏழு பிறப்பும் உதவும். தாமின்புறுவது உலகின் புறங்கண்டு காமொருவர் கற்றறிந்தார். பொருள்: கல்வியினால் தாம் மகிழ உலகமும் மகிழ்வதை விரும்புவதே கற்றவர் சிறப்பு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. பொருள்: மற்ற செல்வங்களை விட அழிவில்லாத செல்வம் கல்வி.
200 ரூபாய் வழங்கும்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. தெளிவாக கற்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழுமுயிர்க்கு. எண்ணும் எழுத்தும் வாழும் உயிர்க்குக் கண் போன்றவை. கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். கற்றவர் கண்களுடையர். கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண்களுடையர். உவப்ப தலைகூடி உள்ளம் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உள்ளம் நெகிழ உள்ளம் நெகிழ மனம் மகிழும்படி பேசுவதே புலவர் தொழில். உடையார்முன் இல்லார்போல் ஏகற்றும் கற்றோர் கடையரே கல்லாதவர். பணிவுடன் கற்பவரே கற்றோர் மற்றவரெல்லாம் கல்லாதவர். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்குத் தட்டனை தூறும் அறிவு. கேணி ஊற்று நீர் போல தொடர்ந்து கற்றால் அறிவு பெருகும். யாதெனும் நாடாமல் ஊராமல் என் ஒருவன் சாந்துணையாம் கல்லாத வாறே. கற்காமல் இல்லாமல் இறக்கும் வரை கற்றால் ஊரும் நாடும் உன்வசமாகும். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஒரு பிறவியில் கற்ற கல்வி ஏழு பிறப்பும் உதவும். தாமின் புறுவது உலகின் புறக்கண்டு காமுறுவர் கற்றிருந்தார். கல்வியினால் தாம் மகிழ உலகை மகிழ்வதை விரும்புவதே கற்றவர் சிறப்பு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றையவை. மற்ற செல்வங்களை விட அழிவில்லாத செல்வம் கல்வி.
200 ரூபா கொடுக்குறேன்னு பெருமை. ஆனால் எதுக்காக அதை கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னா, என் பள்ளியில் இந்த மாணவன், என்னுடைய மாணவன் முதல் வந்து கிட்டத்தட்ட இந்த ஆண்டு ப்ரைவேட்லேருந்து 1 லட்சம் ரூபாய் அவனுக்கு கொடுத்துருக்குறாங்க பரிசா. அதுதான் இன்றைக்கி அவனுக்கு காலேஜுக்கு செலவு பண்ணிகிட்டு இருக்கான். அதுலேருந்து வர இன்ட்ரெஸ்ட் எடுத்து தான் அந்த கிட்டத்தட்ட பள்ளியிலேயே ஒரு 10,000 ரூபா போல் கொடுத்தாங்க. தனியார் நிறுவனங்கள்லேருந்து எங்கள் வீட்டை தேடி கொண்டாந்து கொடுத்து போயிருக்கிறாங்க. அதனால் மீண்டும் அவனுக்கு பாராட்டி ஒரு 200 ரூபா.
அங்க பாரு, அங்க பாரு, போட்டோ எடுக்கிறாங்க.